என் பேர் கேஎஸ் வெங்கடாசலம். நான் வந்து கேரளாலேருந்து வந்திருக்கேன். எனக்கு வந்து உங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சென்னை இன்டர்நேஷ்னல் புக் ஃபேருமா சேர்ந்து என்னை இன்னைக்கு என்னை கௌரவிக்கிறாங்க. நான் வந்து முப்பத்தோரு புஸ்தகங்கள் தமிழ்லேருந்து மலையாளத்துக்கு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு ஆறு புஸ்தகங்கள் இங்கிலீஷ் மலையாளத்துக்கு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். தமிழுக்கு நான் செஞ்ச சேவையாக்க சேவையை பாராட்டி தான் என்னை கௌரவிக்கிறாரு. அதில் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். ஏன்னா ஒரு எழுத்தாளர், அவர் எழுத்தாளனாக இருக்கட்டும், மொழிபெயர்ப்பா பெயர்ப்பாளராக இருக்கட்டும், ஒரு கவர்மெண்ட் நம்மளை ஆதரிக்கிறதுங்கிறது பெரிய பெரிய விஷயம். அது எங்களை போல் எழுத்தாளர்களுக்கு ஊக்குவிப்பாக இருக்கிறது. நிறைய புக் ஃபேர்ஸ் இந்தியாவில் நடக்கிறது. ஆனால் சென்னையில் மிக மிக அழகாக அதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் என்னை கௌரவிக்கிறார்ங்கிறது சின்ன காரியமே அல்ல. அதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.